வணக்கம். இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. ஆன்மீக பேரரசர் திருநாவுக்கரச சுவாமிகளும் தமிழ் குழந்தை திருஞான சம்பந்தரும் 3 முறை சந்தித்துக் கொண்டதாக பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். வாருங்கள் பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் சோழ நாட்டை சார்ந்தவர். திருநாவுக்கரசரோ சோழ நாட்டின் திருமுனைப்பாடியை சார்ந்தவர். திருஞான சம்பந்தர் வயதில் இளையவர், அந்தண குலத்தவர். திருநாவுக்கரசரோ வேளாள குலத்தினர், வயதில் முதிர்ந்தவர். இவ்வாறு பிறந்த குலத்தினாலும் வயதினாலும் மிகவும் வேறுபட்ட இந்த இரண்டு அருட்செல்வர்களும் சைவ சமயத்தினால் ஒன்றாக இணைந்தவர்கள். குழந்தை சம்பந்தருக்கு உமாதேவியும் இறைவனும் வந்து தரிசனம் அளித்தனர். எல்லையில்லாத ஞானம் நிரம்பிய பாலை பொற்கிண்ணத்தில் கொண்டு வந்து அன்னை உமாதேவி அவருக்கு ஊட்டினாள். இதன் காரணமாக தித்திக்கும் தமிழ் மணக்கும் தேவார பாடல்களை அந்த பச்சிளம் பாலகன் மடை திறந்த வெள்ளம் போல் பாடி கேட்பவர்களையும் பார்ப்பவர்களையும் பரவசப்படுத்தினான். திருநாவுக்கரசரோ வயது முதிர்ச்சியின் காரணமாக அசையும் திருமேனியுடன் குறைந்த ஆடையுடனும் இருந்தார். ஊரெல்லாம் பக்தி பயிர் தழைத்து வளர இசைமழை பொழிகிறார் திருஞான சம்பந்தர் என்று அறிந்து திருநாவுக்கரசர் பெருமை மிக்க அந்த ஞான குழந்தையை வணங்குவதற்காக சீர்காழியை நோக்கி செல்லத் தொடங்கினார். திருஞான சம்பந்தரை கண்டதும் ஆனந்த கண்ணீர் பெருகியது திருநாவுக்கரசருக்கு. முதலில் ஓடிச் சென்று ஞான குழந்தையை வணங்கினார். திருஞான சம்பந்தரோ தன்னை வணங்கிய திருநாவுக்கரசரின் கைகளை பிடித்து கொண்டு அப்பரே என்று கூறி நமஸ்கரித்தார். இது அவர்களுடைய முதல் சந்திப்பு. திருஞான சம்பந்தர் அப்பரே என கூறியதால் தான் நாவுக்கரசருக்கு அப்பர் என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக திருஞான சம்பந்தர் திருப்புகலூரில் இருக்கிறார். திருநாவுக்கரசரோ பல தலங்களுக்கும் சென்று இறைவனை வழிபட்டுவிட்டு திருப்புகலூருக்கு வருகிறார். தனது மெய் அன்பர்களோடு இறைவனது புகழை பேசி மகிழும் திருஞான சம்பந்தருக்கு இந்த தகவல் தெரிய வருகிறது. உடனே தனது அன்பர் படை சூழ திருஞான சம்பந்தர் அங்கிருந்து புறப்பட்டு திருநாவுக்கரசர் இருக்கின்ற இடத்திற்கே வந்து அவரை எதிர்கொண்டு அழைக்கிறார். இருவரும் அன்போடு நலம் விசாரித்து மகிழ்கின்றனர். அருட்கடலும் அன்பு கடலும் ஒன்றாக கலந்ததை போன்று இருந்தது அந்த இரண்டாவது சந்திப்பு காட்சி. இதற்கு பிறகு இருவரும் இணைந்து பல்வேறு திருப்பணிகளை செய்கின்றனர். திருவீழிமிழலையில் பஞ்சம் தீர்ந்தது. திருமறை காட்டில் மணிக்கதவம் திறந்தது.
மூன்றாவது சந்திப்பு. திருப்பூந்துருத்தியில் திருநாவுக்கரசர் திருப்பணியில் ஈடுபட்டிருப்பதை அறிந்து திருஞான சம்பந்தர் அப்பரை காண இறைவன் அளித்த முத்துப்பல்லக்கில் ஏறி திருப்பூந்துருத்தியை நோக்கி வருகிறார். அதை அறிந்த அப்பர் தன் அன்பர் குழாம் சூழ எதிர் ஓடிச் சென்று தானும் பல்லக்கை திருஞான சம்பந்தர் அறியா வண்ணம் அந்த ஞான குழந்தையை பல்லக்கு தூக்கிகளுள் ஒருவராகச் சென்று சுமந்து வருகிறார். சிறிது நேரம் கழித்து பல்லக்கை சுமப்பவர்களில் ஒருவர் திருநாவுக்கரசர் என்பதை அறிந்தவுடன் உடனடியாக பல்லக்கிலிருந்து இறங்கி அப்பரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார் திருஞான சம்பந்தர். இருவரும் மாறி மாறி வணங்கி தம் அன்பை வெளிப்படுத்தினர். இவ்வாறு இரண்டு மிகப்பெரிய சிவனருட்செல்வர்களும் தங்கள் வாழ்க்கை பயணத்தில் மூன்று முறை சந்தித்து அளவளாவி மகிழ்ச்சி அடைந்துள்ளதை சேக்கிழார் தனது பெரிய புராணத்தில் கூறியிருக்கிறார். அருட்செல்வரும் அன்பு செல்வரும் சந்தித்து கொண்ட நிகழ்வை கேட்டு அறிந்தீர்களா? இது போன்ற நல்ல கதைகளை தொடர்ந்து சிந்திப்போம். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.